என்னதாம்மா உனக்கு பிரச்சனை? இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க? முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அவங்க வந்தது வந்தாச்சு, வளகாப்ப போட்டாச்சு. என்ன பண்ண சொல்ற? அதுக்காக போய் சண்டை கட்டிட்டு நிக்க முடியும்? ஏன் வந்தீங்க ஏன் போட்டீங்கன்னு வந்துட்டாங்க. அப்பா சரி வந்தது வந்தாச்சு, அவங்கள என்ன விரட்டி அனுப்ப முடியும்? என்னதான் இருந்தாலும் முன்னாடி உள்ள சொந்த பந்தம் எல்லாத்தையும் மறந்துட முடியுமா என்ன? அவங்க பண்ணது வச்சது எல்லாமே மறந்துட முடியுமா என்ன? மா, என்னதான் இருந்தாலும் அன்பு பாட்டி சொன்னதெல்லாம் கேட்டியா? எவ்வளோ பாவமா இருந்துச்சு. அவங்க இல்லாம அன்பு வந்தா சொல்லு? அவங்க ரெண்டு பேரும் இல்லாம அன்பு வந்தா சொல்லுமா? அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அன்புவை வளர்த்துருப்பாங்க. ஆனால் அவளுக்கு புரிய மாட்டேங்குது. அது எனக்கு நல்லா புரியுது. பாவம்மா, விடுமா, இதில் என்ன இருக்கு? இதையே பேசிகிட்டு இருக்க, இதையே சொல்லிக்கிட்டு இருக்க. பிரச்சனை முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அதை சொல்லி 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 என்ன ஆக போகுது? அப்படி என்ன கோவம் அவங்க மேலே உனக்கு? அவங்க என்ன அப்படி உன்னை பண்ணுறாங்க சொல்லு? நானே சரி போட்டு விட்டுட்டேன், நீ என்ன அப்படி அதே நினச்சிட்டு இருக்கேன்னு கேட்குறேன். விட்டு தான் தொலையுமா, சும்மா சொன்னதே சொல்லிக்கிட்டு.
ஏலே, உனக்கு வேணா இது சாதாரண விஷயமா இருக்கலாம். அவ்வளோ செலவு பண்ணி என் மருமகளுக்காக நான் வளையல் வாங்கி அது வாங்கி அது வாங்கி பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்ணேன். எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணேன். பண்ணது இல்லாமல் இவங்கள ஒரு நடுவில் உட்கார வைக்கவா பண்ணேன்? ஒத்த பைசா பிள்ளைக்கு செலவு பண்ணாமல் நல்லா வந்து ஜாலியாக வளையல் போட்டு போனால் என்னடா இதெல்லாம், என்ன இதெல்லாம்? சொல்லப்போனால் அவங்க தான் அவ்வளோ செலவு பண்ணியிருக்கணும். சரி, அவங்க தான் வர வேணான்ட்டமே, நம்ம எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவோம் தானே ஒன்று ஒன்றும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன் இப்படி வந்துட்டு போனால் நல்லாவா இருக்கு? எனக்கு பிடிக்கலப்பா. அவங்க வந்தது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதுதான் எனக்கு இன்ன வரைக்கும் கோவம் தாங்கவே முடியல. இவங்க ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ தான் வரவே கூடாதுன்ட்டாங்களே, ஏன் அங்கே வந்துமே அவ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த மனுஷன் இருக்காரே, இவருக்கு அவங்க மேலே என்னதான் அப்படி பாசம் பொங்குதுன்னு தெரியல. அவங்களும் ஒரு இதாக தான் பார்க்குறாரு, நம்மள தான் ஒரு வாரம் கட்டி பார்க்குறாரு. அவங்கள தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாரு. அங்கே வந்துட்டாங்களாம், கூப்பிடுமா கூப்பிடு வந்து போடட்டும், கூப்பிடுமா கூப்பிடு வந்து போடட்டும்னு ஒரே ஆட்டம். என் அம்மா இதெல்லாம் எங்கே போய் பார்க்குறது தெரில. சே,
என்ன முல்ல, உங்களை எங்கிட்டு ஓரங்கட்டி வச்சாக? எங்கிட்டு ஓரங்கட்டி வச்சாகன்னு வந்துட்டேன். ஆளை பாடுறா, இப்போதான் உங்களை ஓரங்கட்டி வச்சாகலாம், அவங்க வசதி வச்சாகலாம். போடி வேலையை பார்த்துக்கிட்டு வந்தவங்களை என்ன அப்படியே நிற்க வச்சுட்டா இருப்ப? பாவம் இல்லை, என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு தான் முதல் உரிமை அங்கே. அதை நினச்சி பாரு முதல்ல.
இங்கே இருங்க. சரி, நம்ம பிள்ளை ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த பிள்ளை வரலையேன்னு கொஞ்சமாவது வருத்தப்பட்டீங்களா? கொஞ்சம் கூட வருத்தமே கிடையாது உங்களுக்கு. மற்றவே யார் வரவளை அவங்கள கூப்பிட்டு என்ன பண்ணணும் வைக்கணும், அது மட்டும் தான் உங்களுக்கு நினப்பு. அந்த பிள்ளை ஏன் வரல, எதுக்கு வரலன்னு ஃபோன் அடித்து ஒரு வார்த்தை, ஏமா கௌசி வரல, ஏமா வரல, என்ன பிரச்சனையா என்னம்மான்னு யாராவது கேட்குறீங்களா? ஒன்று நீங்கள் கேட்குறீங்களா, இல்லை உங்கள் பையன் கேட்குறானா? நான் நினைக்கிறது அவளை நான் ஒரு ஆள் மட்டும்தான், வேற யாருமே நினைக்கிறது கிடையாது.
நினைக்காமையா இருக்காக?
என்னன்னு தெரியல. நேற்று ஃபங்க்ஷனில் எப்படி நான் கேட்டுட்டா தெரிய முடியும்? ஃப்ரீயாக இருக்க இந்த மாதிரி டைமில் தான் ஃபோன் பண்ணி ஏமா வரலன்னு கேட்கணும். அவங்க வீட்டில் என்னவோ யாருக்கு தெரியும்?
இப்படியெல்லாம் பேசாதியே சொல்லிட்டேன். அவங்க வீட்டில் என்ன ஓனா என்னவோங்க? ஆ என்னவா இருக்கும்? என்னவா இருந்தாலும் ஒரு அண்ணன் பொண்டாட்டி வளகாப்புக்கு வராமல் இருப்பாளா அவ? அப்படி என்னன்னு தெரியல. இதே நல்ல பணக்கார வீட்டில் கட்டி கொடுத்துருந்தா கூட சரி நம்ம பிள்ளை நிம்மதியாக இருக்கும்னு நினச்சிட்டு நானும் மறந்துட்டு இருப்பேன். நீங்கள்லாம் மறந்த மாதிரி. என்ன செய்ய, அது ஒன்றுமே இல்லாத வீட்டில் போய் கட்டி கொடுத்தாச்சு. அது என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு நினச்சி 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 எனக்கு தான் வேதனை தவிர வேறு யாருக்குமே கிடையாது.
ஆ கேட்போம்மா, கேட்குறேம்மா. அரவிந்துக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன் என்னன்னு. ஏம்மா நீ வேற சும்மா கத்திட்டு கிடக்க?
ஏ யாரா கேட்குறிய? யார் கேட்குறிய சொல்லு? ஒருத்தரும் கேட்குற மாதிரி தெரியல.
சப்பா கௌதமே, நான் கிளம்புறேன்டா வேலைக்கு. இவள்கிட்ட நின்றுட்டு இருந்தா நம்மளை உசுர வாங்கிடுவா. ஆமாம்.
ஆமாம் ஆமாம், எங்கிட்டலாம் நிற்காதீங்க, உசுரை வாங்கிடுவோம்ல.
சும்மா இருமா. அன்பு போ, போயிட்டு ரெஸ்ட் எடு. நேற்று கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டா. நைட்லாம் கால் வலிக்குதுன்னு ரொம்ப துடியா துடிச்சிட்டாமா.
என்னம்மா அப்படியா? ஆமா அத்தை, கால் வலிலாம் தாங்கவே முடியல. ஏன்னு தெரியல. நேற்று இப்படி காலை தொங்க போட்டுட்டு உட்காந்துருந்ததா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல அத்தை. ஃபோட்டோஸ்க்கெலாம் நேற்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்க்கெலாம் இது கொடுத்தோம்ல, போஸ்ட் கொடுத்தது, அப்படி நிறைய பண்ணது என்னன்னு தெரியல அத்தை. ரொம்ப டயர்ட் ஆயிட்டு. அப்புறம் கௌதம் தான் அப்படி இப்படின்னு காலை அமுக்கி விட்டான். ஆனாலும் சரியே ஆகல அத்தை. இப்போவும் இந்த நிற்க கூட முடியல பார்த்துக்கோங்க, அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அம்மா இங்கே வா, உட்காரு, காலை அமுக்கி விட்றேன்.
ம் அட்டேங்கப்பா.
பரவாயில்ல அத்தை, கொஞ்ச நேரம் நான் போய் படுத்து ரெஸ்ட் எடுத்தா சரியாகி. உட்காருமா, காலை அமுக்கிறேன், உட்காரு. ம் சரி, உன் அம்மா அப்பா அப்பத்தா வந்தது உனக்கு நீ என்ன நினைக்கிற?
மாமா போதும் போதும், நீ பேசாம இரு. அதெல்லாம் நல்லா தான் இருக்கா. நான் நைட்டு அமுக்கி விட்டேன். அவ போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியாகிடுமா, விடு.
என்னடா நான் இன்னும் நடிக்கிற மாதிரி சொல்கிறேன், போதும் போதும் போதுன்னு. ஆ அப்படியா? சத்தியமா இங்கே பாரு, முன்னாடி கூட நான் இப்படி இருந்தேனே தவிர எனக்கு தெரியாது. ஆனால் இப்போல்லாம் அன்புக்கிட்ட அப்படின்னு நான் கிடையவே கிடையாதுடா. அதை மட்டும் யாரும் நினச்சிக்கோங்க. எனக்கு தெரியும் நான் நடிக்கிற மாதிரி தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நான் கிடையாது. ஏமா அன்பு, நான் உன்கிட்ட நடத்துக்கிறதெல்லாம் நடிக்கிற மாதிரியா இருக்கு, நீயே சொல்லு. சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது த. எனக்கு அப்படியெல்லாம் தோணவே இல்லை. ஆனால் உங்களுக்கு இவங்க எல்லாருக்கும் எப்படி தோணுதோ தெரியல த. ஆனால் நீங்கள் இந்த டைம்ல நடிக்கிற மாதிரிலாம் சத்தியமாக எனக்கு தெரியல. எப்பவும் போலதான் நார்மலாக ரொம்ப பாசமாக இருக்கீங்கன்னு மட்டும்தான் தெரியுது. எங்கிட்டோ உனக்கு நான் பாசமாக இருக்கேன், நடிக்காத மாதிரி இருக்குல்ல, அது போதும் எனக்கு. மற்றவங்க என்ன நினச்சாலும் சரி, நான் போகிறேன். நான் போயிட்டு சரி கௌசியை போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரணும். பிள்ளை என்னம்மா இருக்கானே எனக்கு ஒன்றும் புரியல.
மாமா ஃபோன் பண்ணி கேட்டா பத்தாதா? அந்த பிள்ளை சொல்லாதா? இதுக்கு நீங்க இருந்து போகணுமா?
என்னன்னு தெரியலடா, அவள் வரலேங்கிற கோவத்தில் நேற்றுலேருந்து நானும் ஃபோன் பண்ணல. ஃபோன் பண்ணாமல் இருக்கவே மாட்டாடா. ஆனால் அவளும் பண்ணலடா. அதான் எனக்கு கோவம். அதான் நேரில் போயாவது பார்ப்போம் என்னவத்த ஃபோன் பண்ணோம். இல்லைன்னா அவளும் பண்ணியிருப்பாளம்மா, வர முடியலமா, அதுமா இதுமா எப்படி நடந்துச்சு வச்சுச்சுன்னு கேட்பாளடா. அதுவும் கேட்கல. அப்போ நேரில் போயாவது பார்த்துட்டாவது வரேன்டா. பயமாக இருக்குல்ல என்னதான் இருந்தாலும்.
சரி சரி, உன் விருப்பம்.
ஏங்க போவையில் அந்த பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விடுங்க வண்டியில்.
நடந்து போ, எனக்கு லேட் ஆயிடுச்சு.
போகிறது அந்த பக்கம், அங்கே இறக்கி விட்டு போகிறதுல என்ன தப்பு இருக்கு? அப்பா சரியா நல்லா தான் இருக்கியே. நான் இங்கே இருந்து இதுக்கு முன்னாடி நடந்து போகணுமா?
போய் பார்த்துட்டு வரேன் தானே சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ நடந்து போனா பஸ் வரதான் கொஞ்சம் நேரம் இருக்குல்ல, அங்கே போய் நின்றுட்டு என்ன பண்ண போற? இங்கேருந்து நடந்தீங்கன்னா சரியா இருக்கும்.
ம் அப்படி இருக்கு. மா அன்பு, மத்தியானத்துக்கு கீரை கடையிலும் அவரைக்காய் தொட்டுக்கும் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டுக்கோ என்ன. அத்தை அதுக்குள்ளே வந்துடுவேன்.
சரி சரி வந்து தொலை, சீக்கிரம் லேட் ஆகுது.
இருங்க, போயிட்டு இந்த பர்ஸில் காசு எடுத்துக்கிட்டு வரேன். பஸ்ஸுக்கு காசு வேணும்ல, பிள்ளைகிட்ட 5-10 கொடுத்துட்டு வரணும்ல, எடுத்துகிட்டு வரேன் இருங்க.
ஓடி போ, சீக்கிரம் லேட் ஆகுதுல்ல.
எப்பா இவர் போகிறது வந்து ஆடி அசைஞ்சு அமர்ந்து அப்படி போவார். நான் கூட வரேன்னோன்னா வல்லு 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 எப்படி விழுறது பாரு. இப்படிலாம் இருந்தால் என்ன செய்யறதுன்னு தெரியல. எல்லாரும் கூட என்னை எப்படி பார்க்குறாங்களோ இல்லையோ, நான் கட்டின புருஷன் ஒரு இதே இல்லை, ஒரு இதே என்ன சொல்றதுனே தெரியல, அந்த அளவுக்கு நடத்துறாரு.
கௌதம் என்ன கத்திட்டே போகுது ஒன்று? அதான்ப்பா எனக்கும் தெரியல. சரி சரி, இந்த பைக் சாவி எடுத்துட்டு வரையா? ஆ ஓகேப்பா. என்ன மேடம் என்ன?
ஒன்றும் இல்லையே. என்னன்னா
அடிக்காத அன்பு சரியா? ஆனா எதுவும் நினச்சிட்டு இருக்கா, ஆனா சொல்ல மட்டும் மாட்டேங்கிற.
கௌதம், வந்தவங்கள நான் போன விரட்டவா முடியும்? வந்துட்டாங்க, போட்டு போட்டுன்னு நான் பேசாம அமைதியா இருந்தேன். இதுல என்ன இருக்கு? இதுல அது நீ ஏதோ நினைக்கிற, ஏதோ இருக்கு அப்படி இப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா?
ஆ கூடிய சீக்கிரம் தெரியும் டி, பாப்போம் பாப்போம். ஆனா ஏதோ திங்கிங்ல இருக்க. சரி எனக்கு நீயா சொல்றேன்னு நானும் பார்க்குறேன். ஓகே, ஆனா அவங்கள உனக்கு பிடிக்காமலாம் இருக்காது. சரி ஒரு 10 டேஸ் கோவத்தில் இருக்க, ஒரு 15 டேஸ் கோவத்தில் இருக்க, ஒரு 1 மந்த் கூட சொல்லலாம். ஆனால் இவ்வளோ நாள் கோச்சிட்டு அப்படி இப்படின்னு நடந்துட்டு எனக்கு இவ்வளோ பெரிய விஷயத்த கூட அவங்கள வேண்டான்னு ஒதுக்குற, அதான் நம்ப முடியல.
என்ன வேணாலும் நீ சொல்லிட்டே இரு, எதை வேணாலும் சொல்லிட்டு இரு. உனக்கு லூஸ் பிடிச்சிருச்சு அதான் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க சரியா?
என்ன காட்டி எனக்கு க்ளோஸ் பிடிச்சிருச்சா? என்னம்மா சொல்லுவோமா சொல்லுவா, இதுவும் சொல்லுவா, இதுக்கு மேலையும் சொல்லுவா. சொல்லு சொல்லு.
போ, லேட் ஆயிடுச்சு, கிளம்பு போ.
துரத்துறீங்களா மேடம்? சரிங்க மேடம்.
என்னடி முத்தழகு சந்தோஷமா இப்ப? என்னம்மா நீ இப்படி கேட்குற, சந்தோஷமா நீ? ஆனால் எப்படியோப்பா என் கடமை. நீ வாட்டுக்கு இதே போகாமல் இருந்திருந்தேன்னு வையி, ஒன்னால தான் நான் போகலை, என் பிள்ளை வளகாப்புக்கு ஒன்னால தான் இப்படி ஆயிடுச்சு, நீ தான் அப்படி பண்ணிட்ட, எங்களை பிரிச்சுட்ட வச்சுட்ட, அது இது ஆகா ஓகோன்னு ஏன் உன்னைய பாடா படுத்திருப்பம்மா பேசி பேசி பேசி. நல்ல வேளை யார் கையில் கால்லையாவது விழுந்து எங்கிட்டோ உன் பிள்ளைக்கு வளையல் போட வச்சுட்டேனா சந்தோஷம்தானே இப்போ? சேச்சே மா, நான் போய் அப்பெல்லாம் உன்னை பேசுவேனாம்மா? நான் எதுக்கு உன்னை பேச போகிறேன் சொல்லு? அதுவும் உன்னை போய் அந்த மாதிரியெல்லாம் கேட்பனா என்ன? அப்பெல்லாம் இல்லைம்மா, நீ ஏன் ஏதாவது உளறிட்டு இருக்காத சரியா? அதெல்லாம் அப்பெல்லாம் உன்னை கேட்க மாட்டேன். ம் யாரு நீயா? கேட்டவ தானேடி. என் பிள்ளை நீ ஏன் வரட்டின, என் பிள்ளை ஏன் பேசுனேன்னு என்னை கூப்பிட கூட மாட்டேன்டி. அப்புறம் எங்கிட்ட பெத்த தாயாச்சும் போய் தொலைகிறான்னு மனசிறங்கி வந்து கூப்பிட்ட. இதெல்லாம் தெரியாத நான் நினச்சேன். நான் என்னதான் இருந்தாலும் என்னை விட உன் பிள்ளை தானே உனக்கு வசதி. எங்கிட்டோப்பா என் கடமையை முடிச்சிருச்சு. இனிமே ஆத்தாவளாச்சு மகளாச்சு, எவள்கிட்டையும் நான் பேசுகிறதா இல்லை, எவ வழக்குக்கு நான் குறுக்க வரவே மாட்டேன். எவளோ எக்கேடோ கெட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட நல்லா இருந்தால் சரின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஏன் பொழப்ப பார்ப்பேன் சாமி. தவிர உன் குடும்பத்து பிரச்சனைக்கும் அவ குடும்பத்து பிரச்சனைக்கும் என்னைய இழுக்காத. ஏங்காலமாக முடிஞ்சிடுச்சு, உன்னையும் என்கிட்ட சேர்த்து விட்டாச்சு. இனி ஓமாவும் உங்ககிட்ட பேசாம இருப்பா, என்கிட்டயோட பேசாம இருப்பா. லூசு மாதிரி பேசாதம்மா. அவளுக்கு எனக்கு உனக்கு என்ன சண்டையா என்ன? அவ ஏதோ ஒரு கோபத்தில் இருக்கா, ஆனால் என்னன்னு புரிய மாட்டேங்குது. அவ என்னைக்கா இருந்தாலும் அம்மா அப்பா தான் ஓடி வந்துடுவா பாரு. <laughs> அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி இல்லை என் மக. நம்ம வளையல் போட போகும்போது கூட அமைதியா இருந்தா பத்தியா? அப்படி விரட்டுறவளா இருந்தா இங்கே எதுக்கு வந்தா போ போன்னு நம்மளை விரட்டி இருக்கணும்ல. அவ அப்படி பண்ணவே இல்லையேம்மா. அவ பாட்டுக்கு அமைதியா இருந்தாளே, ஏன் நீயே சொல்லு. அப்போ நம்ம வந்தது அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். நீ ஏன் ஏதாவது ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இரு. என்னத்தை இவளுக்கு வந்து தொலைஞ்சிட்டாளுக, இவளை என்னத்தை விரட்டுறதுன்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு அமைதியாக இருந்திருப்பா. நீ வேறடி. அப்படியெல்லாம் அவள் ஒன்றும் கிடையாது. சரி.
என்ன அத்தை?
ஏங்க வாங்க. கொஞ்சம் கூட அவ மேலே உங்களுக்கு பாசமே இல்லைல்ல. பாசம் இருந்திருந்தா தான் வந்திருப்பீங்களே. பாசம் இல்லை தானே, இல்லாமல் இருக்கவும் தான் வரமாட்டேன்ட்டீங்க. சொல்லுங்க, அப்படிதானே?
ஏதாவது உளறிட்டு இருப்ப. சரி, போய் அவமானப்பட்டது நீங்க அவமானப்பட்டது இல்லாம நானும் உங்க கூட சேர்ந்து வந்து அவமானப்படணுமா? அந்த பிள்ளை கொஞ்சம் கூட மதிக்காம அப்பா வாப்பா அம்மா வாமான்னு சொல்லாம இருக்கு. அவங்க வீட்டுக்கு என்ன என்ன வழியக்கு போக சொல்றியா? நீங்க போனது இல்லாம என்ன போயிட்டு நல்லா அவமானப்பட்டு வந்தீங்களா?
யாரு? நாங்கள் அவமானப்பட்டு வந்தோமா? அதை கேட்டு ஏன் உங்களுக்கே தலை வெடிச்சிரும். அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் அழகா போய் என் பிள்ளைக்கு வளகாப்பை போட்டு வளையல போட்டு பொட்டு சந்தனம் வச்சு சூப்பராக சந்தோஷத்தில் வந்தோம். தெரியுமா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நீங்கள் வந்திருந்தா பார்த்துருக்கலாம் பிள்ளையா. உங்களுக்கு பாசம் இருந்தா தானே.
லூசு மாதிரி பேசாத முத்தழகு. ஏத்த உண்மையா நெசமாவே போனிட்டு நல்லபடியா போட்டியலா?
ஆமாம் மருமோனே, என்ன செய்ய, நான் பண்ண பாவத்துக்கு அப்புறம் புண்ணிய தேடணும்ல, அதுக்காக தான். இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்காதம்மா சும்மா. அதானடி உண்மை, சொல்லாதன்னா நான் என்ன செய்ய?
<laughs> அப்படியா?
ஆமாம் மருமோனே, என்ன செய்யறது, வேற வழி.
சரி சரி, விடுங்க விடுங்க. முத்தழகு சந்தோஷம் தானே இப்ப? ஆனாலும் ஒரு பக்கம் எனக்கு நம்பவே முடியல, இது நடந்தது உண்மையா பொய்யான்னு.
இங்கே இருங்க, நான் போட போகும்போது எதுவுமே பேசலையே அன்பு. இல்லைன்னா போங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. அவள் அதை சொல்லவே இல்லை, அவள் பாட்டுக்கு அமைதியாக தான் இருந்தா.
அப்படியா? என்ன சொல்ற? அன்பு எதுவுமே சொல்லலையா? நம்ம போகும்போது அவ்வளோ பேச்சு பேசுச்சு. என்னதான் பிரச்சனைன்னு தெரியல நம்ம பிள்ளைக்கு.
அதாங்க எனக்கும் புரியல. எங்கிட்டோ நல்லபடியாக அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணியாச்சு, அது போதும். அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
சரி சரி விடு, எனக்கு பதிலாக நீயும் போயிட்டு வந்துட்டீல, அது போதும்.